நான் பாடகர் மனோ சாரோட ஒய்ஃப் பேசுகிறேன். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி நடந்தது என்னன்னு சொல்லிட்டேன். என்கிட்ட ஆதாரம் இல்லாதனால நான் பேசலை. இப்போ ஆதாரத்தோடு வந்திருக்கேன். என் பசங்க வந்துட்டு அவங்கள அடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக எடுத்துக்கிட்டு எவ்வளோ நீங்கள் அசையம் பண்ணமோ பண்ணிட்டீங்க. ஆனால் என் பசங்களை வந்து அவங்களே அடிச்சிட்டாங்க. அதை நீங்கள் உண்மை என்னன்னு இந்த வீடியோவில் இருக்க பாருங்கள். இன்னும் நிறைய இருக்குது என்கிட்ட வீடியோஸும், அதையும் நான் வைக்கிறேன். உங்கள் எல்லாரும் கும்பிடுறேன். உண்மையை மட்டும் பேசுங்க, என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஏதோ போட்டாக்க வீடியோவில் சொல்லிட்டு இஷ்டத்துக்கு என் ஹஸ்பண்ட் பேராகட்டும், என் பசங்களாகட்டும், எங்கள் ஃபேமிலினாகட்டும் எவ்வளோ மன வளர்ச்சி கொடுக்கணுமோ கொடுத்துட்டீங்க. மன்னிச்சிடுங்க ஏதாவது தப்பாக பேசினா. உண்மையை பாருங்கள். உண்மையை பார்த்துட்டு நீங்கள் என்னன்னு சொல்லுங்கள். போலீஸ் வந்துட்டாங்க. போலீஸ்காரங்க வந்த உடனே பசங்கள்லாம் ஓடிட்டாங்க. ஒரு ரெண்டு பசங்களை மட்டும் பிடிச்சிட்டோம். அந்த அப்போ அவங்க சொல்லிட்டாங்க, சின்ன பசங்க வாழ்க்கை போயிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானே என் பசங்க கிட்ட வந்து மன்னிச்சிடுங்கடா, பசங்க சின்ன பசங்க வாழ்க்கை போயிடும் அப்படின்னு சொல்லிட்டோம். அப்புறம் காலையில் கூட்டு வந்து மன்னிப்பில் கேட்க வைக்கிறோம், என்னென்னமோ சொல்லிட்டாங்க. எதுவுமே எங்ககிட்ட வந்து யாரும் ஒரு விசாரணை பண்ணல, எந்த மன்னிப்பு கேட்கல, எதுவுமே பண்ணல. இஷ்டத்துக்கு போட்டு டிவியில போட்டு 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 இது பண்ணிட்டாங்க. என் வீட்டில் வேலை செய்யற பசங்களை வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போட்டு ஜெயிலில் போட்டாங்க. என் ரெண்டு பசங்க எங்கே இருக்காங்கன்னு உண்மையே தெரிய மாட்டேது. அவங்க ரொம்ப மன வளர்ச்சியில இருக்காங்க. அவங்க என் கண்ணு முன்னாடி வரலைன்னா என்னால் தாங்க முடியாது. எங்களுக்கு நியாயம் பண்ணுங்க.
உங்க கண்ணு முன்னாடி உங்க ரெண்டு பசங்க அப்படி போட்டு அடிக்கிறாங்க, நீங்க ஏன் விட்டீங்க அவங்கள?
கண்ணு பெரிய பெரிய கல்லெல்லாம் கையில வச்சுக்கிட்டாங்க. பெரிய பெரிய கல்லெல்லாம் இது என்ன அடிச்சுட்டாங்க. ஒரு வயசுக்கு மரியாதை இல்லாம என்ன போட்டு அடிச்சுட்டாங்க, என்ன போட்டு அடிச்சுட்டாங்க, பசங்களை போட்டு அடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் என் பையன் அந்த பசங்களை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி ஒரு அடி அடிச்சுட்டாங்க. அதுக்கு காட்டிட்டாங்க. ஆனா என்ன அடிச்சது, என் பசங்களை அடிச்சது, அவங்க செஞ்சது எதுவுமே காட்டல. காட்டுங்க, இப்போ காட்டுங்க ப்ளீஸ், கையெடுத்து கும்பிடுறேன்.
அதுல அந்த 16 வயசு பையன்
அந்த சிசிடிவில என்ன இருக்கு, அது யார் யார் என்னென்ன பண்றாங்க?
அந்த சிசிடிவில வந்துட்டு என் ஹஸ்பண்டும் எங்க ஹஸ்பண்டோட அண்ணன் எங்க மாமா அவர் வந்து ரெண்டு பேருமே அந்த பசங்களை பிடிச்சி என்னடா பேசுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. கேட்டுட்டு இருக்கும் போதே வந்துட்டு ஆன் the spot வரிசையா பைக்ல வந்து 3 பசங்க 2 பசங்க 2 பசங்க அப்படியே மாத்தி மாத்தி எல்லாருமே வந்து வந்துகிட்டே இருந்தாங்க. ஸோ வந்து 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 மாறி மாறி எல்லாருக்குமே அந்த இடத்துல கல் எங்க இருக்கு ஏது இருக்குன்னுலாம் ஒண்ணுமே அவங்க வந்துட்டு எப்படிதான் எடுத்து அடிச்சாங்கன்னே தெரியலங்க. அதுவும் இந்த ஏரியா பசங்க கூட கிடையாது, அவங்க எல்லாம் வேற ஏரியா பசங்க. அவங்களுக்கு வந்து இந்த இடத்துல கல்லெல்லாம் எப்படி இருக்கேன்னு தெரியல சார். இதெல்லாம் வந்து நோக்கத்தோட பண்ண மாதிரி தான் வந்து எங்களுக்கு தோணுது. இதுல வந்து பின்னாடி ஏதோ பெரிய குற்றம் இருக்கு. எங்க மாமனார் பேரும் சரி, என்னோட வீட்டுக்காரர் பேரும் சரி, எங்க வீட்டுக்காரோட அண்ணனோட பேரும் சரி, இதை மொத்தமும் வந்து ஸ்பாயில் பண்றதுக்காகவே வந்து இது வந்து நடத்துற மாதிரி எங்களுக்கு தோணுது சார். ஏன்னா வந்து என் 2 பொண்ணுங்க, எனக்கு 2 பொண்ணுங்க சார்.
பணத்துக்காக இதெல்லாம் பண்ணக்கூடாதுங்க. அந்த பசங்க யாரோ
பணத்துக்காகவோ இல்லாட்டி வேற ஏதாவது குற்றத்துக்காகவோ பண்றாங்களான்னு தெரியல. எனக்கு 2 பொண்ணுங்க இருக்காங்க சார். அவங்க ஸ்கூலுக்கு கூட போக முடியல அவங்களால. ஸ்கூலுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கேக்குறாங்கன்னு சொல்லிட்டு அம்மா வேணாமா நாங்க ஸ்கூலுக்கு போகலாமான்னு எங்க 2 பசங்களும் அவங்களும் போகல ஸ்கூலுக்கு. எப்படி ஒரு மனசே இல்லாம வந்து இத்தனை மீடியா இருக்குன்னு சொல்லிட்டு இவ்ளோ வார்த்தை வந்து இவங்களை பேசக்கூடாது. ஒரு தாயா இவங்க மன உடைச்சல் ஆயிட்டு என் பசங்களும் உட்கார்ந்து அழுது அப்பா அப்பான்னு சொல்லிட்டு உங்க அப்பாவை நாங்க ஸ்கூல்ல டிவில பாத்துக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரெண்ட்ஸை ஃபோன் பண்ணி கேட்கும் போது இவங்களால தாங்க முடியல.
ஆளுங்க ஃபேமிலி
ஸ்கூலுக்கு போனா என்ன பேசுவாங்கன்ற ஒரு பயத்துல அவங்களால ஸ்கூலுக்கும் போக முடியல. இது வரைக்குமே போல அவங்க 4 நாள் ஆச்சு ஸ்கூலுக்கு போய்.
அதனால தான் இந்த வீடியோ வெளியிட்டு
அதனாலதான் சார். இல்லாட்டி சரி அந்த சின்ன பசங்கன்னு சொல்லிட்டு தான் நாங்க இதனால வந்து இவ்வளவு நாள் வந்து நாங்க பேசக்கூடாதுன்னு இருந்தோம். எங்க மாமியார் மெயினா வேண்டாம், அத்தனை பசங்களோட வாழ்க்கை போயிடும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் இவங்க வந்து இவ்வளவு நாள் நாங்க பண்ணல. இப்போ எங்களையும் சரியா விசாரணை பண்ணல போலீஸ்காரங்களும். எங்களை வந்து ஒரு வார்த்தை சரியா விசாரணையும் பண்ணல. வந்து எங்க பேரை கேட்டாங்க, பசங்களோட பேரை கேட்டாங்க, என் ஹஸ்பண்டோட பேர், அவங்களோட பேரெல்லாம் கேட்டு நம்பரை மட்டும் வாங்கிட்டு போனாங்களே தவிர்த்து எங்க கிட்ட வந்து விசாரணையே பண்ணல. பாவம் எங்க இந்த 2 பேர் வீட்டுல வேலை செய்யற பசங்க சார். அவங்க வீட்டுல வேலை செய்யற பசங்களை விசாரிக்கிறேன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போய் அவங்க வந்து இது பண்ணிட்டாங்க, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
அவங்க ஃபேமிலிக்கு நாங்க என்ன பதில் சொல்ல முடியும்?
அவங்க ஃபேமிலி எல்லாருமே போன் பண்றாங்க சார், பதில் சொல்ல முடியல எங்களால.
என்ன பதில் சொல்ல முடியும்?
அவங்க எல்லாம் அழுதுட்டு இருக்காங்க, எங்க எங்க பசங்க அப்படின்ட்டு. டிவில பார்த்தோம், என்னாச்சு எங்க பசங்களுக்கு அப்படின்ட்டு. என்ன பதில் சார் சொல்றது? இப்ப நீங்க பாத்தீங்க இல்லையா வீடியோ, அதுல தெரியுதா சார் உங்களுக்கு கிளியரா? அந்த வெள்ளை கலர் சட்டை போட்ட பையன் தான் வந்து அந்த 16 வயசு பையன். எங்க பையனுக்கு வந்து அடிக்க கூட தெரியாதுன்றாங்க. எங்க அத்தைய வந்து பசங்களை ஒழுங்கா வளங்கன்னு சொல்றாங்க.
அந்த பையனை நீங்க டிவியில எவ்வளவு காட்டிட்டாலும் நாளைக்கு அந்த பையன் யாரு யாரும் யாருக்கும் தெரியாது.
என்ன சார் அதெல்லாம் பேச்சு?
ஆனா என் பசங்க வந்து ஒரு பேரு புகழ் இருக்கிற ஒரு பாடகரோட பசங்க என் பசங்க.
அவங்களுக்கு லைஃப் இருக்கு இல்லையா சார்?
நாளைக்கு நாங்க எப்படி வெளியே போக முடியும்?
இப்போ இந்த வீடியோ முழுமையா உங்கள்கிட்ட ஆதாரமா கிடைச்சிச்சு. இப்போ என்ன பண்ணலாம்னு சொல்றீங்க? என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
உங்களுக்கு தான் விட்டுடுறேன்.
சார் எங்களுக்கும் செக்யூரிட்டி இல்ல சார். எனக்கும் என் பசங்களுக்கும் என் மாமியாருக்கும் நாங்க லேடிஸ் மட்டும்தான் சார் இருக்கோம். எங்களுக்கும் செக்யூரிட்டி கிடையாது. நாங்களும் வந்து இது வந்து இது பண்ணலாம்னு இருக்கோம் சார், கேஸ் கொடுக்கலாம்னு இருக்கோம். ஏன்னா எங்களுக்கு செக்யூரிட்டி கிடையாது எங்களுக்கு.
ஏற்கனவே
ஏன்னா இந்த வீடியோவை பார்க்கும்போது வந்து
எங்க வீட்டுக்காரர் ஊர்ல இல்ல, சின்ன மேட்ரோ அவரு தெரிஞ்ச எதை ஃபீல் பண்ணுவாங்களோ என்னமோன்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருந்தாங்க. எனக்கு வீட்டுக்காருக்கு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் முக்கியமா நாங்க யோசனை பண்ணிட்டோம். ஆனா இவ்வளவு பண்ணதுக்கு அப்புறம்
சார் இன்னொரு விஷயம், தேவையில்லாம வந்து பழைய விஷயத்தெல்லாம் எடுத்து பேசுறது ரொம்ப இது சார். எதுவுமே பேசக்கூடாது இல்லையா சார்? அவர் அவரோட லைஃப் ஸ்டைல் சின்ன வயசுல இருந்து அவர் கஷ்டப்பட்டு வந்தவர் சார். இப்போ இவ்வளவு மன உடைச்சலுக்கு எங்க குடும்பம், என் பசங்கள்ல இருந்து
இப்போ உங்க தரப்புல புகார் கொடுத்துருந்தீங்க காவல் நிலையத்துல, அது என்ன நிலையில இருக்கு? காவல்துறை ஒழுங்கா இதை அணுகுறாங்களா, விசாரிக்கிறாங்களா?
இல்ல சார். இவங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க சார்.
கம்ப்ளைண்ட் பண்ண சரியான ரெஸ்பாண்ட் இல்லை.
இல்ல
எங்களை யாரும் எதுவுமே விசாரணை பண்ணல யாருமே.
வழக்கு பதிவு பண்ணது அவசர அவசரமா பண்ணியிருக்காங்கன்னு சொல்றீங்க.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
எங்களை வந்து இல்ல சார், புகார் எங்களை வந்து கேட்கவே இல்ல. 2-3 நாளா வந்து எங்க போன் நம்பர் எங்க பேரை மட்டும் தான் எழுதிட்டு போனாங்களே தவிர்த்து எங்களை வந்து என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு விசாரணையே பண்ணல.
உங்ககிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்கா கொடுங்க கொடுங்கன்னு கேட்டாங்க தவிர வேற எதுவுமே கேட்கல.
இப்போ அதுல 10-15 பேர் மேல அதுல ஈடுபட்டிருக்காங்க. அவங்க எல்லாம் வழக்கு பதிவு பண்ணுன்றீங்களா?
ஆமா சார்,
எப்படி, என்ன சொல்றீங்க?
அவங்க எல்லாருமே பண்ணணும் சார், எல்லாருமே பண்ணணும் சார்.
கண்டனம் கண்டிப்பா சார், கண்டிப்பா.
கண்டிப்பா எல்லாருமே புடிச்சே ஆகணும் சார். ஏன்னா இதுல வந்து 4 பேர் வந்து பேசியிருக்காங்க. ஆனா இதுல அத்தனை பசங்க இருக்காங்க சார். எங்க இருந்து வந்தாங்கன்னே தெரியல, அத்தனை பசங்க.
16 வயசு பசங்க சொல்றீங்க.
இதுல வந்து 16 வயசுல 20 பசங்க இருக்காங்க, 24 வயசு பசங்களும் இருக்காங்க அங்க.
அப்போ 16 வயசு பசங்க என்ன வேணுமோ செய்யலாமா? என்ன வேணுமோ செய்யலாமா? அடிக்கலாம், வேற என்ன வேணுமோ செய்யலாமா?
என்னோட ஹஸ்பண்டை கீழே போட்டு மண்டையில அடிச்சு, கல்லால போட்டு அடிச்சு, தாக்கி, கட்டையால அடிச்சு, எங்க மாமாவை ஒரு பெரிய கல் எடுத்து இங்க நெஞ்சிலேயே அடிச்சிருக்காங்க சார். அவர் இப்படி இப்படி குனி குடுங்கி கீழே இது ஆயிருக்காரு சார். வீட்டுல வேலை செய்யற பையனுக்கும் தலையில அடி, அந்த பையனுக்கும் அடி. கட்டெல்லாம் எடுத்துட்டு வந்தாங்கன்னு சொன்னாங்களே சார். இப்படி அடிக்கும் போது தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக தானே சார் வருவாங்க, தற்காப்புக்காக தான் எடுத்துட்டு வருவாங்களே தவிர்த்து அவங்கள போட்டு தாக்குறதுக்காக கிடையாது. இவங்களை இத்தனை பேர் தாக்கியிருக்காங்கன்னா அப்ப எந்த நோக்கத்துல பண்ணிருப்பாங்க நீங்க சொல்லுங்களேன் சார்.
அதாவது உங்க கணவர் ஒரு பையனை அடிக்கிறாரு, அது முன்னாடி நடந்ததா பின்னாடி நடந்ததா?
அதுக்கப்புறமா சார் அவர் அவங்கள புடிச்சிட்டோம் சார். எல்லா பசங்களும் ஓடிட்டாங்க. எல்லா பசங்களும் வந்துட்டு போலீஸை பார்த்து ஓடிட்டாங்க.
எதனால ஓடுனாங்க?
இதுல பின்னாடி ஏதோ பெரிய பிளான் இருக்கு சார்.
இருக்கு சார்.
ஒன்னும் என் பசங்களை ஏதாவது பண்ணலாம்னு வந்திருக்காங்க. இல்ல இந்த மாதிரி பண்ணிட்டு ஆதாரத்தோட ஏதாவது எங்களை காட்டிட்டு பயம் கொடுத்துட்டு நல்ல பணம் கொடுக்கறதுக்காக ஏதாவது பிளான் பண்ணிட்டாங்க. ஆண்டவன் இருக்காங்க சார், அதெல்லாம் நடக்காது.
எதுவா இருந்தாலும் கடவுள் பார்த்துப்பாங்க சார்.
நீங்க எல்லாம் இருக்குங்க.
சார் இன்னொன்னும் பைக்ஸ், அந்த பசங்களோட பைக்ஸ் கூட வந்து நாங்க எடுத்து எங்க வீட்டுக்குள்ள வச்சிருந்தோம். அதோட வீடியோ கூட இருக்கு சார், அதோட ஆதாரமும் இருக்கு. அப்புறமா எங்க மாமியார் தான் சரி பாவம் பசங்க பாவம் விட்டுரு, பைக் தேவைப்படும்ல, அதனால அந்த பசங்க வந்து மறுபடியும் பைக்ஸ் எடுத்துட்டு போயிருக்காங்க.
கொடுத்து அனுப்பிட்டோம்.
யாருக்கும் எந்த அடியும் இல்லை. அந்த பசங்களுக்கு யாருக்கும் அடி இல்லை, யாருக்குமே எந்த அடியும் இல்லை சார். அந்த வீடியோவும் உங்களுக்கு ஃபுட்டேஜ் வேணும்னாலும் நாங்க கொடுப்போம்.
இருக்கு சார், நிறைய ஆதாரம் இருக்கு, எல்லாமே கொடுக்குறோம்.